நான் அப்புறம் விஜயகுமார் நாடகங்கள்ல நடிச்சிருந்தேன். விஜயகுமார் மஞ்சுளா ரெண்டு பேரும் சேர்ந்து சிவசக்தின்னு ஒரு நாடகம். அப்போ எனக்கு ஒரு நடிகர், நாடக நடிகர் மூலியமா எனக்கு படம், அவர் தான் டைரக்டர் லோகநாதன் பேர், நல்லா அருமையாக பண்ணியிருந்தார். அவருக்கால எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அது எப்படின்னா மஞ்சுளாவுடைய பிரதர் நல்ல இம்பார்ட்டன்ட் கேரக்டர், ராமகிருஷ்ணா ஒரு கேரக்டர், அது ரொம்ப அருமையான கேரக்டர். 100 நாடகம் அந்த நாடகம் போய் ரொம்ப சூப்பராக போச்சு. அதுக்கப்புறம் 100வது நாடக விழாவில் வந்து சிவாஜி கணேசன் வந்து சூட்கேஸ் இதெல்லாம் பரிசு கொடுத்தாரு. பெருப்பட்ட நாடகம். அதில் எனக்கு ரொம்ப நெருங்கி கொஞ்சம் கொஞ்சமாக பழகி விஜயகுமார் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார். ரொம்ப அன்பாக இருப்பார், ரொம்ப பண்ணார். இப்படி இருக்கும்போது நான் வந்து நல்லா அப்போது நல்லபடியாக வந்துன்னு இருக்கேன், நல்லா ஒரு நாடகங்கள் இருக்குது, கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஆள் சுமாராக இருப்பேன். அதனால இவர் விஜயகுமாருக்கு எப்படியோ ஒன்று கொண்டு வரணும்ப்பா அப்படின்னுப்பா, ஏன்னா உன்னை நான் கண்டிப்பாக பார்த்துருக்கேன். அப்போ என்ன பண்ணார், திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார், ரெடியாக இருங்க வீட்டில்னாரு. என்ன எப்படி படம் ஒரு KRG என்னுடைய ப்ரொடியூசர் பண்ண போகிற ஒரு படம், அதுக்கு புது ஹீரோ தான் வேணும்னார். அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஆர் சுந்தரராஜ் டைரக்டர்னார். ஓப்பா சரி, பெரிய வந்து கிடைச்சாலும் பெரிய விஷயமா கிடைச்சது ஆர் சுந்தரராஜன் டைரக்டர். அப்புறம் KRG பெரிய நிறைய படம் பண்ணியிருந்தார். KRG நல்ல ப்ரொடக்ஷன், அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு விஜயகுமாருக்கு, கண்டிப்பாக பண்ணலான்ட்டு காலை அவரே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு, ஏன்னா நான் டைமோட போகணுன்ட்டு, ஏன்னா நைட்டு இட்டுன்னு போகிறது வந்து நைட்டு 7 மணி இருக்கும், 6 மணி 7 மணி நைட்டு. அப்போ பார்த்து கன்ஃபார்ம் பண்ணால் நாளைக்கு மறுபடி காலத்தில் ஷூட்டிங் ஹீரோக்கு. உடனே எடுத்து என்னுடைய மெஷர்மெண்ட்லாம் எடுத்தாங்க, ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு அப்பா முடிஞ்சது, ஒரு இனிமேல் ஒரு சான்ஸ், இது ஒரு பெரிய சான்ஸு, பெரிய ஒரு ஜாக்பாட் தான் அப்படின்ட்டு ஐடியா பண்ணி அதை மெஷர்மெண்ட்டெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக நான் காலையில் ரெடியாக எழுந்துச்சு 6 மணிக்கெலாம் எழுந்துச்சு ரெடியாக இருந்தேன். 6 மணிக்கு 6 மணிக்கெலாம் கார் வரும். அப்புறம் 6 ஆச்சு, 7 ஆச்சு, 8 ஆச்சு, 10 மணி ஆச்சு, ஒரு காலம் வரல. ஒருவேளை இந்த நம்ம ஃபோனில் மிஸ்டேக்காக இருக்குமா, நம்ம தான் லேண்ட்லைன் தானே. அப்புறம் வாரமாக பார்த்து அதை ஃபோன் எடுத்து பார்த்து கரெக்டாக இருக்குது, நான் டயல் பண்ணி பார்த்தா கரெக்டாக போகுது. அப்புறம் வேறு எதுவும் மெசேஜரில் ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த மெசேஜில் இந்த யாரும் கால் வந்த மாதிரி இல்லை. சரின்ட்டு என்ன பண்ணேன், சரி நம்ம கூப்பிடுவோம் அப்படியே மறுநாள், இன்னைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணிட்டோம், மறுநாள் இது பண்ணுவோம் கூப்பிட்டு கேட்டால், சார் என்ன சார் ஷூட்டிங், அது ஒரு கபில் தேவ்னு ஒரு பையனை போட்டாங்க, அவர் வந்து நல்லா டாலாக இருப்பார், நான் டாலாக தான் இருக்கேன், நல்லா இருப்பார், அவர் போட்டாங்க. அப்படின்னா புது முகம் அவர் வந்து ஹார்ஸ் ரைடிங் அதோ அவரை வந்து அதை போட்டாங்கன்னா. அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி அந்த படமும் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு அந்த டைமில்.